ஓம் சக்தி மங்கள பிரத்ஞா தேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களோட பேசுகின்றேன். இன்று மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் பார்த்திங்கன்னா நிறையா விவசாயிங்க ஆடு மாடு வச்சுருக்கவங்கெல்லாம் இன்றைக்கி அதை குளிக்க வச்சு மஞ்சள் குங்குமம் கலர் பொடியெல்லாம் போட்டு அதுக்கு வந்து நல்லா விசேஷமான நாள் இன்றைக்கி. அந்த பசு மாடு, கோமாதா, அந்த மாதிரி எல்லா ஒரு மாட்டுக்குமே, மாடுனா எல்லா மாடும் தான், அதுக்கு எல்லாமே கழுவி விட்டு நல்லா சுத்த சுத்தமாக செஞ்சு இந்த சக்கரை பொங்கல் வச்சு இன்றைக்கி படைப்பாங்க. கணுக்கால் பொங்கல்னு சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஒரு விசேஷமான நாள்னா நந்தி பகவான் வழிபட்டால் நல்லது. நந்தி சிவனோட ஆலயத்தில் நந்தி இருப்பார். அந்த நந்தி வழிபாடு நமக்கு மிக முக்கியம். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆலயத்துக்கு பார்த்திங்கன்னா உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் அலமேல் மங்கைங்க.
அலமேல் மங்கை. உங்கள் பேர்?
அன்பு தெரியும்.
அன்பு கவி. நம்ம ஆலயத்துக்கு தொடர்ந்து வராங்க, அம்மா சோதனைக்கு வராங்க. இன்றைக்கி ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்தாலும் இன்றைக்கி அம்மாவை நம்பி இங்கே வந்து சில குறைகள்லாம் உங்களுக்கு நீங்கி இருக்குது. இது வந்து எப்படியுமே உங்களுக்கு இந்த ஆலயத்துக்கு வந்து
எனக்கு இந்த ஆலயம் வந்த பிறகுதாம்மா நல்லா இருந்தது.
ம் ம்
என்னுடைய குறை தீர்ந்தது. என்னுடைய பிரச்சனை எல்லாமும் வெளியில் வந்து தெரிஞ்சது.
ம்
எங்கள் எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப பாஞ்சு நாளாக கிடந்த அன்னைக்கு கூட நான் நம்பிக்கை இங்கே தான் வரணும்னு முடிவு படுத்தி இங்கே தான் வந்தேங்க.
ம் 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 கேமரா சொல்லுங்கள்.
என்னன்னு எனக்கு தெரிஞ்சது. எங்கள் வீட்டுக்காரங்க மீட் கொடுத்தது இந்த சாமி தான்.
ஆ ஆ
இந்த வீட் மீட் கொடுத்தது இந்த சாமி தாங்க. எங்கள் பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப கலந்தது இந்த சாமி தான் எங்களுக்கு இருந்தது. எங்கள் பையனுக்கு இன்னைக்கு பர்த்டே, அதனால நாங்கள் விஷ் பண்ண இந்த அம்மாட்ட இன்னைக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு கிடைச்சது அற்புத நாள். எனக்கு இது மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது இங்கே வரவும். எனக்கு மனசு திருப்தி இல்லைனாலும் இங்கே வந்தாலும் மனசு ரொம்ப பெத்த தாயோட எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி. எனக்கு நல்லாவே இருக்குதுங்க. எங்கள் குறைய தீர்க்கிறது இந்த பிரித்திங்கர தேவி தான். எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டத்துலேருந்து வெளிப்பட்டது இந்த சாமி மட்டும்தானுங்க. எனக்கு வேற எங்கேயும் நம்பிக்கை வரல. நான் என்னென்ன கோயிலுக்கோ போயிருந்தேன், ஆனால் எந்த கோயிலுக்கும் எனக்கு நம்பிக்கை வரல. இங்கே வந்த பிறகு தான் எனக்கு நம்பிக்கை கிடைச்சிது. என்னையோடைய எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு நம்பிக்கை கிடைச்சது இந்த தெய்வம் தான். இது எனக்கு கை கொடுத்தா எனக்கு ரொம்ப போதும்.
அது மட்டும் இல்லை, இந்த மீடியா பார்க்குறவங்களா இருக்கட்டும், அம்மாவோட பக்தர்களாக இருக்கட்டும், இங்கே வந்து நாங்கள் வந்து நான் அருளா அருளாடி அருள்வாக்கு சொல்லி நிறையா மக்கள் வராங்க. அதே மாதிரி இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த நூறு பேர்த்த வச்சுக்கிட்டு அந்தரங்க விஷயத்தை சொல்கிறது, குடும்ப விஷயத்தை சொல்கிறது, வாக்கு வந்து பொதுவான பலன்கள் சொல்கிறது, அது மாதிரிலாம் இங்கே இல்லை. அவங்களுடைய அருள்வாக்குலேயே அம்மா சொல்லுவாங்க, உங்களுடைய ஜாதக நிலைமை என்ன, என்ன கிரகங்கள் நடக்குது, ராகு நடக்குதா, கேது நடக்குதா, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் வரப்போகிறேன்னு சொல்லிடுவாங்க அம்மா. நோய் வருமா, மருசுல வருமா, கண்டங்கள் வருமா, அந்த கண்டங்கள் வந்து பெரிய அளவுக்கு வர்றதை வந்து சின்னதாகி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்ணுவா, அதுக்கு தகுந்த மாதிரி அம்மா என்ன பண்ணுவா, பரிகாரம் சொல்லிடுவா. பரிகாரம்னா அந்த யாகத்தில் வந்து வேள்வியில் வந்து மூலிகையெல்லாம் போடுங்க, வேள்வியில் பிரத்யேக தேவி ஹோமம் அமாவாசை நடக்குது, வரமிளகா போடுங்க, மூலிகை நூற்றி நூற்றி மூலிகை பை வாங்கிட்டு வந்து யாகத்தில் போடுங்க. அது வந்து நூற்றி மூலிகை போட்டால் விசேஷமானது. அந்த நவ ந நவதானிகள் வெண்கடுகு, குங்குளியம் இதெல்லாம் போட்டால் நம்ம கண் திருஷ்டி, கண்ணாம்பல், நம்ம செய்கிற தொழில் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும். நம்ம எதிரிகள் அவங்களாம் சத்ருவெல்லாம் அந்த அம்மா சம் சங்காரம் பண்ணுவா. இந்த மூலிகை பொருள்லாம் நமக்கு தேவையானது. ஒரு கோயிலுக்கு போனோமா சமத்து குச்சிகள் இதெல்லாம் வேலியில் போடுறது வந்து நமக்கு வாஸ்து தோஷங்கள், வீட்டில் உள்ள தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. முன்ஜென்ம வினைகள் சொல்லுவாங்க இல்லையா, சாபக்கேடு, பிதற்களுடைய சாபமெல்லாம் நிவர்த்தி ஆகும். அது வந்து வேள்வி பூஜை வந்து இன்னைக்கு வந்து அமாசை, தை அமாசை வருகின்ற அமாவாசை, தை அமாசை அதுக்கு வந்து போடுங்க. தை வருகின்ற அமாவாசை தை அமாசை அது சொல்லுவாங்க, விசேஷமான அமாவாசை. ஆடி புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசைலாம் விசேஷமான அமாவாசை. அமாவாசையிலே விசேஷமான அமாவாசை. அதில் வந்து வேள்வியில் வந்து நம்ம இந்த பொருள்லாம் சேருங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அம்மாவுக்கு இந்த கூழ் காய்ச்சி ஊற்றுறது, அது மாதிரி கூழ் காய்ச்சி நம்ம இல்லாதவங்க இருக்கிறவங்க அரிசி வாங்கி அன்னதானம் பண்ணாலும் இல்லாதவங்க என்ன பண்ணலாம், ஒரு ராகி மாவு கூழ், சத்தான பொருள், கம்பு கூழ், ஒரு சத்தான உடம்பு சத்தான பொருள் தானியங்கள் தானே, அந்த கூழை காய்ச்சி அம்மாவுக்கு ஏ ஏகத்தில் வர மக்களுக்கு, அமாவாசை வர மக்களுக்கு நீங்கள் ஒரு நூறு பேர்த்துக்கு அந்த கூழை ஊற்றலாம். இதெல்லாம் செலவு கம்மி. நம்ம வந்து வசதி உள்ளவங்க வடப்பாயசோட நிறைய ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் செலவு பண்ணாலும் இல்லாதவங்க நம்ம அம்மாவுக்கு என்ன பண்ணலாம், ஒரு பத்து ரூபாய்க்காவது ஒரு தானம் பண்ண முடியும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க மனம் இருந்தால் எது செய்யலாம் சாமிக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க அருள் வந்து சொல்லணும், அருளாடி சொல்லணும், அருள் மிரள மேலே வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ வளர்றாங்க. இப்போ இருக்கிற அருளை சொல்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா, நான் யாரையும் பொதுவாக நான் சொல்ல விரும்பலை, குறிப்பிட்டு நான் சொல்ல மாட்டேன், யாரும் மனசும் புண்படுத்தலை, புரியுதுங்களா? பாதி வந்து பார்த்தீங்கன்னா அருள் இருந்தால் பாதி என்ன பண்ணுறாங்க, நிறையா வந்து இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்து இது ஒரு விளம்பரமாகி போச்சு சொல்லுவாங்கல்ல. விளம்பரக்காரங்க தான் சோப்புக்கு தருவாங்க, சீப்புக்கு தருவாங்க சொல்லுவாங்களா. அது மாதிரி விளம்பரம் அன்றைக்கி ஆன்மீகம் ஆயிடுச்சு. அப்படி அந்தளவுக்கு ஆன்மீகம் போயிடுச்சு. அந்த விளம்பரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் பார்த்தாலும் வாய்க்கு வந்ததை அருள்வாக்கு சொல்லி மக்களை வந்து நிறைய பேர் இன்றைக்கி அருள்வாக்குங்கிற பேரில் நிறைய பேர் ஏமாத்துறான்னு சொல்லி நிறைய சொல்கிறாங்க. கோயில் வர மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு நான் சொல்லலை, வருகின்ற பத்திரம் சொல்கிறாங்க. ஆடு கேட்குறாங்க, கோழி கேட்குறாங்க. அருள்வாக்கு வந்து அவங்க மட்டும் வாய்க்கு வந்தாலும் நான் கேட்க போகிற ஒரு விஷயம் தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி போலியான நாங்கள் இந்த வீடியோலாம் பார்த்துட்டு நாங்கள் அந்த அருள்வாக்கு கேட்க போகிறோம், போலியான இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோவில் பார்த்து அதை சொல்கிற மாதிரி இருக்குன்னு நாங்கள் நேரில் போனால் அதை பார்த்தா ஒன்றுமே இல்லை, அருள்வாக்கு சொல்கிறாங்க, விளம்பரத்துக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க நிறைய பேர். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். அடுத்தவங்க முதல் பேச்ச கேட்காதீங்க தயவுசெய்து. உங்களுக்குன்னு நேரில் போய் பாருங்கள். நான் அருள்வாக்குக்கு எல்லா ஆலயங்களுக்கும் போங்க, எல்லா கோயிலுக்கும் போங்க, உண்மையாக சொல்லுவோம் சொல்கிறவங்ககிட்ட போங்க. நிறைய சாமிங்கிற பேரில் வந்து நிறையா நம்பி ஏமாறாதீங்க. ஏமாந்து தான் மனசு இங்கே வராங்க நம்ம கோயிலுக்கு. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாட்டுப் பொங்கல், இவங்களோட பையனோட பிறந்தநாள் வந்து பிள்ளைங்களோட பிறந்தநாளுக்கு வாழ்த்துக்கள். அம்மாவுடைய அருளாசி இன்றைக்கி எல்லாருடைய குழந்தைங்க சில குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா திருநாள் இதே இடத்துல பிறந்திருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்லி தான் ஆகணும். அம்மாவோட ஆசீர்வாதம், பிரத்யேக ஆசீர்வாதம் இந்த மக்களுக்கு எல்லாமே உண்டு. அதனால் நம்ம நல்லதே சிந்திக்கணும். சூதும் இல்லாமல் சூழ்ச்சி இல்லாமல் நம்ம தெய்வத்துக்கு நம்ம பணிஞ்சோமா அந்த அளவுக்கு நம்மளை மேன்மையாக்குவா. புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க எண்ணங்கள் முதல்ல தூய்மையாக்குங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து இறைவனுக்கு நம்ம தொண்டு செய்கிறோம், இறைவனுக்கு பாதத்தை பணிகிறோம். நீங்களாம் அருள்வாக்குன்னு கேட்குறீங்க, சாமி ஆடுறவங்ககிட்ட போய் கேட்குறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா ஜாதகமும் பார்க்குறாங்க. எல்லாம் பார்க்கலாம், நான் வந்து பொய்ன்னு சொல்லலை, மெய்யின்னு சொல்லலை. ஆனால் வந்து எது உங்களுக்கு மனசுக்கு படுதோ பக்தர்கள் ஆட்டு மந்தையாக போகாத நல்லா நம்ம ஒரு தெளிவான ஒரு முடிவோட ஆன்மீகத்தில் வந்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு என்னோட குறிக்கோள்கள். ஏன்னா இது மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் பதினெட்டு இருக்குன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் பேயை ஓட்டுன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டாங்க. நிறைய பேர் பேயே போக மாட்டேது, பேயை ஓட்டுன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டாங்க, எங்கள் பேயே போகலை. அவரை வந்து இங்கே வந்து அங்கே நிவர்த்தியாச்சுன்னு சொல்கிறாங்க. அது என்ன பண்ணுவான்னு தெரியல. உடுக்க வச்சுக்கிறாங்க, பம்பு வச்சுக்கிறாங்க. சில பேர் சில விஷயமான பேயெல்லாம் ஓட்டுறாங்க. ரெண்டு நாள் வச்சுக்கலாம் ஓட்டி பத்தாயிரம் இருபதாயிரம்லாம் வாங்குறாங்க. அது என்னமோ எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கெல்லாம் வந்து ஆயிரத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள அம்மாட்ட வந்தாவே கெட்ட சக்தி போயிடும். பிரத்யா தேவியை வழிபடுறவங்களுக்கு பேய் பிடிக்குமா? எய்வனை வைக்க முடியுமா? செய்வனை வைக்க முடியுமா? மாந்திரிக வேலை நடக்குமா? சித்து வேலை நடக்குமா? சித்து வேலை வச்சிருவா பிரத்யா தேவி. அது நீ என்ன கொல்லிமலை போ, இல்லை நீ சொல்லுவாங்க இல்லையா கேரளா போ, எங்கே நீ போய் மயானத்தில் போய் வச்சாலும் சரி சொல்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா வரவங்கலாம் சொல்கிறாங்க. என்னன்னா சூரியன் ஊரா, இதெல்லாம் வந்து ரெண்டு சூரியன் ஊரா. கொல்லிமலையும் ஆண்டவனுடைய சித்திரம் வாழ்ந்த இடம் கொல்லிமலை. கேரளா வந்து அருமையான ஒரு பூமி. சோட்டானிக்கரை பகவதி அம்மனும் குருவாயூர் அப்பனுக்கு பேர் போன ஊர் கேரளா, ஐயப்பனுக்கு போன கேரளா. செய்வனை வைக்கிறாங்க, மாந்திரிகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் பயந்து இங்கே வராங்க. எதுக்கு பயப்படணும்? ஆண்டவனை நம்புறவங்களுக்கு யாருக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை. தெய்வத்தை நம்புங்க, ஆன்மீக பாதையில போங்க. இறைவனுடைய மூலஸ்தானத்தில் இருக்கிறதுல அபிஷேகம் பண்ணுறோம், அலங்காரம் பண்ணுறோம், வேள்விகள்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் கண்ணு பா கண்ணில் பார்த்து நீங்கள் நம்படிடுவீங்க. எங்க கண்ணுக்கு தெரியாத செய்வனை, கண்ணுக்கு தெரியாத மாந்திரிகம், அதை நம்பி பயந்துக்கிட்டு வீணான செலவு, வீணான சாமியாருங்கிட்ட போய், வீணான அருள்வாக்கு சொல்கிறவங்ககிட்ட போய் மாட்டிக்கிட்டு ஏன் முடிக்கிறீங்க? நல்ல விதமான நல்ல வழி இருக்கும்போது ஏன் கஷ்டத்தை போயிடுறீங்க? கடன் வாங்கி கடன் வாங்கி நான் பண்ணமான்னு நிறைய பேர் புலம்புறாங்க. அதனால இந்த வீடியோ பார்க்க சொல்கிறேன், உண்மையான அருள்வாக்கு இங்கேயோ அங்கே போங்க. நான் கூட சொல்லுவேன், ராகவத்தை விளக்கு போடுதா பிரத்திங்கா கோயிலுக்கே வாங்க. இங்கே துக்கே இருக்குது, கால் இருக்குது, பிரத்திங்கா தேவி இருக்கிறா. ஆனால் நான் இங்கேயே வான்னு சொல்ல மாட்டேன். ஏன் அதுக்காக நீங்கள் ஆத்தூர் ஆத்தூரில் போடுங்க, சேலம் சேலத்தில் போடுங்க, ஈரோடா ஈரோட்டில் போடுங்க, அங்கே துர்க்கை இருக்கிறா, காளி இருக்கிறா, ராகவத்தில் விளக்கு போடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் கோயிலே வந்து விளக்கு போடு, என் கோயிலே வந்து விளக்கு போடுன்னு சொல்லி கோயிலை கூட்டத்தை சேர்த்து விளம்பரம் பண்ணுறது தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆன்மீகம் வந்து பார்த்தீங்கன்னா பணமாக போச்சு, பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. இப்போ ஒரு கோயிலை வச்சு என்ன பண்ணுறாங்க, சாமியை வச்சு சாமி வந்து பேசா போகுது, அம்மா வந்து எழுந்திரிச்சு பேசா போகிறேன்னு சொல்லி அந்த நிர்வாகம் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்க, நிறையா தப்புகள் பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. நானாக இருந்தாலும் சரி அது நீடிக்காது. ஆண்டவனுக்கு நல்லா அபிஷேகங்கள் பண்ணுங்க, அலங்காரங்கள் பண்ணுங்க, நல்லா வேள்விகள் பண்ணுங்க, தெய்வத்துக்கு நல்ல பூஜைகள், ஒவ்வொரு பூஜையும் இப்போ தேய்பிறை அஷ்டமியா அபிஷேக அலங்காரம் யாகம் வேற இருக்கு, இதெல்லாம் பண்ணணும். ஒரு சாமியை வச்சுக்கிட்டு புரிஞ்சுங்களா, அதுக்கு அபிஷேகம் இல்லை அலங்காரம் இல்லை ஒன்றும் இல்லை வச்சுக்கிட்டு ஒரு சீயகர் விட்டு அதுக்கு என்ன பண்ணுறாங்க, அதை பேர சொல்லி நிறைய பேர் பணம் பணம் சம்பாதிக்கிறாங்க. அதையும் நிறைய பேர் பண்ணிட்டு ஏமாந்துட்டுமான்னு சொல்லிட்டு பிரத்திங்கா தேவி வாங்கிட்டு சொல்லு, இந்த பிரத்திங்கா தேவி வாங்கிட்டு சொல்லுங்க, அம்மா பிரத்திங்கா தேவி எனக்கு என் பணத்தை நான் கொடுத்து ஏமாந்து வந்துட்டேன், எனக்கு நல்லாவே ஆகலைங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நாங்களும் அருள்வாக்கு சொல்கிறவங்க தான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க பக்தராக இருக்கட்டும், இல்லை அருள்வாக்கு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு பூசாரியாக இருக்கட்டும், அது மாதிரி இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏமாத்து பொய்யும் நிலைக்காது. அதுவும் ஆன்மீகத்தில் வந்து பொய் சொல்லி படைச்சோம்னா அது பொழைக்க நிலைக்கவே நிலைக்காது காசு. அது எப்படி வந்துச்சு அந்த காசு அது அப்படியே போயிடும். அதனால் தயவுசெய்து மனுஷனுக்கு பயப்படலாலும் தெய்வத்துக்கு மனசாட்சியுள்ளவங்க பயந்து வாழுங்க. ரொம்ப ஆடம்பரத்தை பண்ணி பகட்டை பண்ணி சாமி கேட்கல, அமைதியான முறையில் அருள்வாக்கு சொல்லுங்க, தனிப்பட்ட முறையில் அருள்வாக்கு சொல்லுங்க. ஒரு குடும்பத்தை குடும்பத்தை விஷயத்தை வந்து நூறு பேர்த்த முன்னால் பகிரமாக சொல்லி சிரிக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. நான் மட்டும் ஒரு இடத்துல அருள்வாக்கு கேட்கறது நான் எல்லா இடத்துக்கும் போவேன், நான் மட்டும் சொல்ல மாட்டேன். சில இடங்களை நம்மளை பற்றி என்ன சொல்கிறோம்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக நான் அருள்வாக்கு கேட்குற பக்கம் வெளியும் போவேன், என்னை பற்றி என்ன கேட்குறான்னு நான் நிறைய இடத்துக்கு போவேன். அப்போ என்னையே என்ன சொல்லுவாங்க, அம்மா எப்படி ஆடாத பாடாத எதுவுமே உடம்பு சிலுக்காத அருள்வாதை பார்த்தேன்னு சொல்கிறாங்களே அருள்வாக்கு. அம்மா பிரத்திங்கா தேவி அம்மாட்டேன்னா மைய இருக்குமா, பாரதி அம்மாட்டேன்னா மைய இருக்குமா, பார்த்துட்டு சொல்கிறாங்களே டக்கு டக்குன்னு எப்படி சொல்கிறாங்க, மை இருக்குதா அம்மா வச்சு சொல்கிறாங்கன்னா மைய வேணா அங்கே கிடையவே கிடையாது.